வணக்கங்க. thug life படம் பார்த்தவங்க ரிவ்யூ சொல்லுங்கள். என்னோடய ரிவ்யூ ஒன்று இருக்குது, ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலாக அதை அந்த படத்தில் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். அதில் கல்வியை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நாசருடைய பொண்ணு, படித்த பொண்ணு யார்கிட்டயோ ஏமாந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாகி தற்கொலை பண்ணி இறந்துருச்சு. அதுக்கு நாசர் வந்து கமல்ஹாசன் கேட்குறாரு, நீ சொன்னதுனால தானே படிக்க வச்சேன், படிக்க வச்சதுனால தான் இப்படி ஆயிடுச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதிலிருந்து கமல்ஹாசன் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, நான் இப்போயும் அதான் சொல்கிறேன், படிக்க வைன்னு தான் சொல்கிறேன், படிக்க வைக்கணும்னு தான் சொல்கிறேன், நான் இப்போயும் அதான் சொல்கிறேன் அப்படின்றாரு. இந்த ரெண்டு பேருடைய இந்த கான்வர்சேஷன்லேருந்து புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நாசர் சொல்ல வர்றது பொண்ணு படிக்காமல் இருந்திருந்தால் இந்த மாதிரி அவலத்துக்கு ஆளாக இருக்க மாட்டா அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிற மாதிரி தெரியுது. கமல்ஹாசன் சொல்கிறது படித்தா அப்படி தான் ஆகும், இருந்தாலும் படின்னு தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா கமல்ஹாசன் எல்லாருக்குமே தெரியும், சரியான நக்கல் பிடிச்ச பேர் வழி. அவர் இன்டைரக்டாக பயங்கரமாக நக்கல் அடிக்கிறாள். அது வந்து படின்னு சொல்லி வலியுறுத்துகிறவங்களை நோக்கி ஒரு நக்கல் பேச்சு பேசுகிற மாதிரி தான் எனக்கு புரிஞ்சுது. உங்களுக்கெல்லாம் எப்படி புரிஞ்சுதுன்னு தெரியல. ஸோ பாருங்கள், அப்படி ஒரு ஒரு பொண்ணு இறந்துட்டா, அப்படி ஒரு மகள் இறந்துட்டா அப்படின்னா, இப்படி இறந்துட்டாலே, இப்படி நம்பி ஏமாந்துட்டாலேன்னு ஒரு அப்பா வருத்தப்படுறதுல நியாயம் இருக்குது. ஆனால் அதுக்காக படிப்பு குறை சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குதுன்னு எனக்கு புரியல. கமல்ஹாசனுடைய ஆன்சரும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி இருந்திருக்கலாம், படிப்புக்கு இதுக்கு என்னப்பா சம்மந்தம், அவள் கொஞ்சம் உஷாராக நல்லா இருந்திருந்திருக்கலாம், தவறிடுச்சு, அது அது எதுக்கு படிப்புக்கு எதுக்கு நான் இங்கே கொண்டு வந்து சேர்க்குறேன் அப்படின்னு கூட கேள்வி கேட்டிருக்கலாம் திருப்பி நாசரை பார்த்து. ஆனால் வந்து பெண்களுடைய படிப்பை வந்து ஊக்கப்படுத்தாத மாதிரியான ஒரு டைலாகாக அது இருக்குது. அந்த ஒரு பெரிய லெஜெண்டாக கருதப்படுற கமல்ஹாசன், இதை மணிரத்னம் எடுத்தவங்க, அப்புறம் மியூசிக் போட்ட ஏஆர் ரகுமான், வெளியிட்ட ரெட் ஜெயண்ட், இது எல்லாருமே ரிவ்யூ பண்ணாமே இருந்திருப்பாங்க. இப்படி ஒரு சீனை வைக்கிறவன் அப்படின்னு யாருக்குமே ஒரு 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 ஸ்ட்ரைக்காகவே இல்லை இல்லையா, இல்லை பர்பஸாக வச்சாங்களா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலைங்க. அவங்கள கேட்டால் தான் தெரியும். அந்த சீன் அந்த படத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண் கல்வி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத காலங்காலமாக தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் முன்னெடுத்துட்டு வராங்க. அதை வந்து இப்படி ஒரு ஒரே ஒரு சீனில் கொச்சப்படுத்திட்டு போகிறது நியாயமே இல்லை.
ஓகே, எனிவேஸ், அந்த படம் ஃபெயிலியர் தான். மக்கள் பெருசாக அதை எடுத்திருக்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். எடுத்துக்கவும் வேண்டாம். ஏன்னா எல்லா பெண்களும் படிக்கணும், தன்னுடைய பாதுகாப்பையும் அவங்க உறுதிப்படுத்திக்கணும், சொந்த காலில் நிற்கணும். நம்ம தமிழ்நாடுன்னு இல்லை, உலகம் பூராவே வந்து பெண்கள் பெரிய பெரிய பதவிகளில் அமரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பொண்ணாக என்னுடைய விருப்பம். நன்றி.